இது இவர் வந்து ஒரு நம்பிக்கை துரோகி அப்படின்ற மாதிரியான ஒரு ஒரு பேரை வாங்கிட்டு தானே சார் இன்னைக்கு edappadi அவர்கள் நிக்கிறாரு.
சரி, இப்போ இன்னொரு விஷயம் நான் உங்களுக்கு சொல்லவா? jeyalalitha வந்து தனியாக பிரிஞ்சு வரப்போகுது. ஆர் எம் வீரப்பன் ஒரு டீம், jeyalalitha டீம் எப்படி இப்போ ஆரம்ப இருக்கு கேளுங்க.
ஆமா சார்.
அப்போ வந்து jeyalalitha கூட இருந்தவர்கள், jeyalalithaவுக்கு வந்து செலவு பண்ணவர்கள், jeyalalitha வந்து அந்த கழகத்தெல்லாம் காப்பாற்றினவர்கள் யாருன்னு கேட்டிங்கன்னா, இப்போ காங்கிரஸில் இருக்கார்ல திருநாவுக்கரசர், அப்புறம் K K S S R Ramachandran, இன்னும் எத்தனை பேர் நின்னாங்க. அந்த பண்ருட்டியார், நெடுஞ்செழியன் எல்லாருமே அந்த நாலு பக்கம் நின்னாங்க. இதில் ஆட்களை செலவு பண்ணி பாதுகாத்தது, எம்எல்ஏக்கெல்லாம் பாதுகாத்த வேலையெல்லாம் பார்த்தவங்க பூரா திருநாவுக்கரசரும் கே கே எஸ்எஸ்ஆர் தானே பார்த்தாங்க. அப்புறம் வந்து அவங்க jeyalalitha துரோகின்னு சொன்னாங்க. அப்போ jeyalalitha கேட்டாங்களா? போர்க்களத்தில் தோற்றவன் மட்டும்தான் குற்றவாளி, ஜெயித்தவர்களுக்கு அந்த பிரச்சனையே கிடையாது. ரைட்டு, நான் வந்தேன் அன்னைக்கு வந்து நீங்கள் தான் முக்கியமானவங்க, உங்கள் காலில் விழுந்தேன். ஒரு இப்போ கட்சியில் மூத்தவங்கங்கிற மாதிரி விழுந்தேன், நீங்கள் தீர்மானிக்கிற இடத்துல இருந்தீங்கன்னு விழுந்தேன், உண்மைதான். அதுக்கப்புறம் நான் வந்து இது வரைக்கும் தொடர்ந்து admk ஆட்சி கலைந்து போகாமல் இருக்கிறதுக்கு காப்புனது bjp தானேன்னு ஒரு காரணத்தை சொல்கிறாரு.